வணக்கம். இன்னைக்கு பேச போகிற டாபிக் வந்து சோல் கான்ட்ராக்ட், சரிங்களா? அதாவது நம்ம புவியில் வந்து பிறக்கிறதுக்கு முன்னுக்கூட்டியே நம்ம வந்து ஒரு கான்ட்ராக்ட் போட்டு தான் வந்திருப்போம், சரிங்களா? நம்ம ஆத்மா ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆத்மா ஒப்பந்தம் போட்டுட்டு தான் வந்து இந்த புவிக்கு வந்து வந்திருப்போம். இது வந்து பலவிதமான ஒப்பந்தங்களோட நம்ம வருவோம். அதாவது கார்மிக்கு கிட்ட ஒப்பந்தம் போட்டிருப்போம், சோல்மேட்ஸ்ட ஒப்பந்தம் போட்டிருப்போம், அதாவது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்கலாம். அப்புறம் வந்து ஸ்ட்ரேஞ்சர்ஸ், அதை வந்து ஏதாவது ஒரு தகவல்கள் கொடுத்துட்டு அவங்க போகிற மாதிரி அவங்கக்கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கலாம். இப்படி வந்து அதாவது ஹீலர்ஸ் கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்கலாம். ஷேடோ, நம்மளோட ஷேடோட்டே வந்து கான்ட்ராக்ட் போட்டுட்டு வந்திருக்கலாம். அதுமாதிரி பேலன்ஸ் பண்ணுறதுக்கான நம்மளை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு கான்ட்ராக்ட் போட்டுறலாம். இப்படி வந்து சப்டிவிஷன்ஸ் அதுமாதிரி நிறைய இருக்குது இந்த கான்ட்ராக்ட்ஸ், சரிங்களா? நம்ம அப்போ ஒவ்வொரு சந்திப்பும் ஏதாவது ஒன்று தெரிஞ்சுது அப்படின்னா இவங்ககிட்ட இருந்து நம்ம ஒரு லெசன்ஸ்க்காண்டி தான் வந்து நிறைய நம்ம வந்து ஒப்பந்தம் போட்டுட்டு தான் வந்து வந்திருப்போம். ஸோ இந்த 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 ஒப்பந்தங்களை வந்து ரிலீஸ் பண்ண முடியுமா, சரிங்களா? இப்போ ஒரு கார்மிக்ட நீ வந்து நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க, ஸோ வந்து இந்த ஒப்பந்தம் வந்து ரிலீஸ் பண்ண முடியுமான்னு கேட்டால் பண்ண முடியும். அதுக்கு மெத்தட்ஸ் இருக்கானா இருக்குது. எப்போ வந்து அதை நீங்கள் உணர்வீங்களோ அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணால், நான் அதை பற்றி இப்போ டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். இப்போ வந்து இப்போ வந்து கார்மிக் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஏதாவது ஒரு போன இதில் வந்து நீங்கள் பண்ணின இதோட ஒரு இதுதான் வந்து இங்கே கர்மாவாக வந்து வந்திருக்கும் உங்களுக்கு. அதில் வந்து சண்டை இருக்கலாம், அது வந்து பிரிவு ரொம்ப வலி மிகுந்ததாக இருக்கும். அதுக்கப்புறம் துரோகமான இருக்கும். நிறைய நிறைய கடின அனுபவங்கள் வந்து உங்களுக்கு அது மூலமாக உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ எல்லாமே என்னன்னா ஒரு விதமான லெசன்ஸ் தான் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ இந்த நம்ம வந்து இப்போ அதாவது மற்றவங்க எல்லாரும் என்ன என்ன நடக்குது இந்த உலகத்தில் அப்படின்னா, இந்த கார்மிக்குள்ளேயே அவங்க சிக்கிக்கிட்டு உலர்ன்று திருப்பி என்ன பண்ணுவாங்க, அடுத்து அதை வந்து லெசன்ஸ் எடுக்காமல் அடுத்த கட்டத்துக்கு அவங்களால வந்து மூவ் பண்ணவே முடியாது. ஸோ திருப்பி டெத்து பர்த்து அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம இப்போ ரெட்டைச்சுடர் பொறுத்தவரை இதெல்லாம் வந்து தெரிய வரும் சரி. அதனால தான் வந்து இதை புரிஞ்சுக்கிற தன்மை வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. ஸோ இதுலேருந்து நம்ம வந்து எப்படி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த கார்மிக் பொறுத்தவரை இனிமையாக இருக்கவே இருக்காது, சரிங்களா? ரொம்ப ரொம்ப கஷ்டமானதாக இருக்கும். ஆனால் என்னன்னா நிறைய லெசன்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதுலேருந்து நீங்கள் பாடம் படிச்சுட்டு அதை விட்டு நீங்கள் வந்து நவுண்டு வந்துடணும். அதுதான் வந்து இது கடக்காமல் வந்து போகவே முடியாது, சரிங்களா? ஏன்னா இது பெரிய ஒப்பந்தம் போட்டுட்டு தான் நீங்கள் வந்து இங்கே வந்திருப்பீங்க. அடுத்தது கேட்டிங்கன்னா சோல்மேட்ஸ் எல்லாருக்கும் தெரியும். சோல்மேட்ஸ்னாலே ரொம்ப வந்து ஆதரவாக இருப்பாங்க.
உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வளர்ச்சிக்கு வந்து உதவியாக இருப்பாங்க உங்களுக்கு. அது வந்து உங்களோட காதலாக இருக்கலாம், உங்களோட நட்புகளாக இருக்கலாம், இல்லை உங்கள் குழந்தைகளாக இருக்கலாம், உங்களுடைய பேரண்ட்ஸாக இருக்கலாம், இப்படி எல்லாருமாவும் இருக்கலாம், சரிங்களா? அது நிறைய சோல்மேட்ஸோட நீங்கள் வந்து சந்திக்கலாம். அடுத்தது என்னென்னா, டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸோடைய ஒரு கான்ட்ராக்ட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு டீச்சர்ஸ் ஒவ்வொரு விதமான ஒரு லெசன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. சில டீச்சர்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வலி மிகுந்து அந்த பாடத்தை வந்து உங்களுக்கு போதிக்கிற, வலி மூலமாக போதிக்கிற டீச்சர்ஸும் வந்து இருப்பாங்க. இன்னொன்று சில பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய லெசன்ஸ் வந்து உங்களுக்கு அது அவங்ககிட்ட இருந்து நிறைய நீங்கள் வந்து கற்றுப்பீங்க. அது வந்து அது குரு சிஷ்யன் அந்த அந்த இதில் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ வந்து அடுத்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆன்சிஸ்டர்ஸ் கர்மா, அதாவது உங்கள் ஃபேமிலிக்குள்ளே இருக்கிற கர்மாஸ். இதுதான் வந்து நீங்கள் வழி வழியாக வந்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த ஃபேமிலிக்குள்ளே அதாவது அது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பரம்பரையாக கர்மாஸ் வந்து நிறையா இருக்கும். இந்த கர்மாஸை வந்து நீங்கள் வந்து போக்குறதுக்காண்டி வந்திருப்பீங்க. வந்துட்டு உங்கள் குடும்பத்தை வந்து அதிலிருந்து குணப்படுத்துறதுக்காண்டி வந்து நீங்கள் வந்து பிறப்பெடுத்திருக்கலாம், சரிங்களா? இது இப்படியும் இருக்கலாம், இந்த மாதிரியும் இருக்கிற. இது வந்து ஒவ்வொரு சோலுக்கு அவங்கவுங்க என்ன ஒப்பந்தம் போட்டுட்டு வந்திருக்கிறாங்களோ அதுபடிதான் வந்து நடக்கும். அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து சேவை செய்கிறதுக்குன்னே சில பேர் வந்து ஒப்பந்தம் போட்டு வந்திருப்பாங்க. அவங்கன்னா யாருன்னா டாக்டர்ஸ், இந்த கவுன்சிலிங் பண்ணுறாங்களா அவங்க, அப்புறம் ஹீலர்ஸ், லைட் ஒர்க்கர்ஸ், இவங்க எல்லாருமே நாங்கள் சேவை செய்கிற வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பந்தம் போட்டு வந்திருப்பாங்க. அப்புறம் வந்து திடீர்னாப்புல ஒருத்தங்க வருவாங்க, அவங்க கேட்லிஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது டக்குன்னு வருவாங்க, சடார்னு வந்து உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் கொடுத்துட்டு அவங்க வந்து கொஞ்ச காலம்தான் வந்து உங்ககிட்ட வந்து ஃப்ரெண்டாக இருந்து கேட்லிஸ்டாக இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்களால பெரிய பெரிய மாற்றங்கள் வந்து நீங்கள் வந்து அடைஞ்சிருப்பீங்க. அதனால அவங்கள வந்து உங்களால் வந்து மறக்கவே முடியாது. அந்த மாதிரி கேட்டலிஸ்ட்டும் உங்களுக்கு வந்து இருக்கலாம். அதுமாதிரி ஷேடோ அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற, சரிங்களா, பயம், பொறாமை, அப்புறம் வந்து சுய வெறுப்பு, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து வெளியே எடுத்து எதிர்கொண்டு இதெல்லாம் வந்து போக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு ஷேடோ கான்ட்ராக்ட்ஸ் கூட நீங்கள் வந்து போட்டுட்டு வந்து வந்திருக்கலாம். அதுமாதிரி ப்ரீவியஸ் பர்த்தில் வந்து நீங்கள் ஏதாவது வந்து தப்பாக செஞ்சுருக்கீங்க, அதாவது பவரை வந்து தப்பாக யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதுமாதிரி பிட்ரேல், அதாவது ஏதாவது துரோகம் நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இதை வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்காண்டியும் இந்த கான்ட்ராக்ட் வந்து நீங்கள் வந்து போட்டு வந்தா. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து சில பல வந்து கான்ட்ராக்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ரொம்ப பெயினாக இருக்கும்ல, அந்த கான்ட்ராக்ட் மட்டும்தான் நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணணும், சரிங்களா? அதை ரிலீஸ் பண்ணுனாதான் உங்களுடைய ஆன்ம வளர்ச்சி வந்து உங்களுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து நீங்கள் வந்து மூவ் பண்ண முடியும். இல்லைன்னா அதிலே சிக்கி லூப்புக்குள்ளே நீங்கள் வந்து போயிட்டுருக்கீங்க. ஸோ வந்து எப்படி இப்போ என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னா, நல்லா புரிகிறது என்னென்னா, ஒவ்வொரு உறவும் உங்களுக்கு ஒரு கான்ட்ராக்ட் மூலமாக உங்ககிட்ட ஒப்பந்தம் போட்டுட்டு தான் அவங்க வந்து வந்திருக்கிறாங்க. அது வந்து நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம், சரிங்களா? ஒரு லெசன்ஸ் கொடுக்கறதுக்காண்டி உங்களுக்கு வந்திருக்கிறாங்க. இதை மாற்ற முடியுமா? முடியும், சரிங்களா? கண்டிப்பாக இதை வந்து மாற்ற முடியும். மாற்ற முடியாதது அப்படிங்கிறது வழி, மாற்ற முடியாதது அப்படிங்கிறது இல்லை, விதி இல்லை, ஆனால் மாற்றலாம். இப்போ இது எப்போ மாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய விழிப்புணர்வு தன்மையும் நம்மளுடைய மனநிலையும் பொறுத்து தான் வந்து இது வந்து மாறுபடும், சரிங்களா? இதை வந்து எப்படி வந்து ரிலீஸ் பண்ணலாம், அதுக்கு வந்து மெத்தட்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லியிருந்தேன், ஒருத்தவங்க வந்து ஒரு கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அதாவது மேரேஜ் பண்ணுறதுக்கு நான் அதுக்கான தான் இந்த டாப்பிக்கே வந்து எடுத்தேன். நான் வந்து மேரேஜ் பண்ண சொல்கிறாங்க, நான் ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் உங்களோட ஆத்மாக்கு வந்து ஏதாவது ஒரு ஒப்பந்தம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அந்த ஒப்பந்தத்தை முடிக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் இருந்தாலும் நீங்கள் வந்து யூனியன் ஆக முடியாது, சரிங்களா? அந்த ஒப்பந்தத்தை நீங்கள் ஒன்று அந்த ஒப்பந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கண்டுபிடிக்கணும், சரிங்களா? உங்களுக்கு வந்து தெரிய வரணும். இல்லை நான் தைரியமாக, எனக்கு நான் இப்போவுமே நல்லா ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங் ஆகிட்டேன், எனக்கு வந்து மனநிலை என்னால் வந்து எப்படினாலும் வந்து மாற்றி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நினச்சிட்டீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, உங்களுக்கு எல்லாமே ஓரளவு உங்களுக்கு வந்து இந்த ஜேர்னி பற்றி வந்து எல்லாமே உங்களுக்கு தெரிய வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு நீங்கள் தைரியமாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், உங்களோட ஆத்மா வந்து அந்த கான்ட்ராக்டை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கும் உங்களுக்கு வந்து ஃப்ரீ will இருக்குது, சரிங்களா? எல்லாமே உங்களுடைய ஆத்மா பொறுத்து தான் வந்து, உங்கள் ஆத்மா ஒப்பந்தத்தை பொறுத்து தான் இருக்குது. அதனால தான் ஒவ்வொரு ஆத்மாக்கும் வேற வேற பாதை, சாராம்சம் தான் ஒன் போல இருக்கும். பட் பாதை அப்படின்னு சொல்லும் போது அவங்கவுங்க ஆத்மா எதுக்காண்டி இந்த இதெல்லாம் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெட்டை சுடர் மட்டும் டிஃப்ரெண்ட்டான, அது வந்து நான் தனியாக சொல்கிறேன், சரிங்களா? ரெட்டை சுடர் கான்ட்ராக்ட் வந்து டோட்டலி வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது நான் தனியாகவே ஒரு இதை வந்து சொல்கிறேன். இப்போ அடுத்தது ரிலீஸ். இது எப்படி ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு கேண்டில் பொருத்தி வச்சுக்கோங்க. அந்த கேண்டில் பொருத்தி வச்சுட்டு அதில் வந்து அவங்க யாரை வந்து நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ண, ரொம்ப கர்மிக்காக இருக்கிறாங்க, என்னால் வலி பொருந்தியாக இருக்குது, நான் லூப்புக்குள்ளே கிடக்கேன், நான் வந்து இந்த கான்ட்ராக்டை வந்து நான் வந்து இந்த ஒப்பந்தத்தை வந்து நான் பாடம், அதாவது போதிய பாடம் வந்து இவங்ககிட்ட இருந்து நான் எடுத்துட்டேன், ஸோ வந்து எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கேண்டில் பொருத்தி வச்சுட்டு அவங்களோட ஃபேஸ், அவங்களோட இதை வந்து நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா மன்னிப்பு கேட்கணும் அவங்ககிட்ட. சாரி, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா வந்து என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுட்டு அந்த கேண்டிலில் வந்து அவங்க அப்படியே வந்து இது பண்ணி போகிறதாக்குல நீங்கள் வந்து ஒரு இது பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, எல்லா ரிச்சுவல்ஸும் ஒரு 21 டேஸ் வந்து நீங்கள் வந்து பண்ணுங்கள்.
அதாவது இப்போ இதில் சொல்லணும்னா தேய்பிரையில் பண்ணுனா இந்த மாதிரி கார்மிக் பேக்கேஜ் வந்து நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணலாம், சரிங்களா? அது ஒரு மெத்தடு. அடுத்த மெத்தட் என்ன, கார்ட் கட்டிங். இப்போ வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு கார்டு இருக்குது அப்படி, கார்டு இருக்குன்னு தெரியும். இது வந்து ஃபேமிலிக்குள்ளே ஆன்சிஸ்டர்ஸ்குள்ளே நிறையா இருக்கும், சரிங்களா? அதாவது பூர்வ ஜென்மத்தினுடைய அதான் வழி வழியாக வர்ற பரம்பரை பரம்பரையாக வர்றதுக்கும் நீங்கள் வந்து இந்த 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 காலகட்டத்தில் நீங்கள் மீட் பண்ணி இதெல்லாம் கழிக்கணும்னா எல்லாரும் வந்து வருவாங்க. ஸோ அவங்கள வந்து இமேஜினேஷன்ஸ் பண்ணி, இல்லை உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்குன்னா ஒரு கூட்டம் அவங்க இது நான் இருக்கிறாங்க, எனக்கு என்னென்ன கர்மாஸ் இருக்கோ நீங்கள் இது பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு கார்டு இது பண்ண ஒரு கயிறு வந்து ஜாயினிங் பண்ணுறாப்புல கற்பனை பண்ணிவிட்டு கையில் வந்து ஒரு லைட் வால் வந்து எடுத்துகிட்டு அதை வந்து கட் பண்ணுறாப்புல நீங்கள் வந்து இமேஜினேஷன்ஸ் பண்ணணும். இது ஒரு வகை கார்ட் கட்டிங் மெத்தட். அடுத்தது என்னென்னா அப்படின்னா உங்களோட ஸ்பிரிட் கைட் நைட்டு படுக்கும்போது என்ன பண்ணணும்னா உங்களுடைய ஸ்பிரிட் இருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ரே பண்ணிவிட்டு எனக்கு வந்து இந்த நான் வந்து நிறைய உங்கள்கிட்ட வந்து லெசன்ஸ் கற்றுட்டேன், எனக்கு போதும், இதை வந்து இதோட ரிலீஸ் பண்ணி என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நீங்கள் அது அவங்க மூலமாக நீங்கள் வந்து செய்ய சொல்கிறது, சரிங்களா? அது ஒன்று பண்ணலாம். இன்னும் என்னை வந்து இந்த கான்ட்ராக்டை ரத்து செஞ்சு விடுங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வந்து வேண்டலாம் நீங்கள். அடுத்தது என்ன, எழுதுறது. இப்போ வந்து ரொம்ப ரொம்ப பெயினை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அது மூலம் எழுதி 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 எல்லாத்தையும் எழுதி நான் எல்லாத்தையும் இதோட வந்து நான் வந்து முடிச்சிருந்தேன், ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை வந்து எரிச்சிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து நீங்கள் வந்து தூக்கி போட்டுடலாம், சரிங்களா? இது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் வந்து இது. இப்போ நான் பண்ணது வந்து கார்ட் கட்டிங்கும் பண்ணியிருக்கேன், இந்த எழுத்தும் வந்து நான் வந்து பண்ணியிருக்கேன், சரிங்களா? இப்போ வந்து அதாவது நான் வந்து ஒப்பந்தம் நிறைவு பெற்றுட்டு இதோட எனக்கு போதும், நன்றி, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இது எல்லா வழியும் எழுதி நான் வந்து திருப்பி திருப்பி இந்த வழியெல்லாம் நான் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், போதும் எனக்கான இந்த வழி இவ்வளோதான், நான் இப்போ உங்கள்கிட்ட இருந்து நிறைய லெசன்ஸ் வந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன், எனக்கு இதோட போதும், நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எழுதிட்டு அதை வந்து தீயில எரிச்சிட்டு நீங்கள் வந்து அப்படி ஊதி விட்டுறணும் அந்த ஆஷை. ஸோ அடுத்தது என்னென்னா, இப்போ வந்து சில இது வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, சில கோர் கான்ட்ராக்ட் வந்து ஃபுல்லும் வந்து உங்களால் வந்து ரிலீஸ் பண்ண முடியாது. அப்படி ஒரு சோல் கான்ட்ராக்டும் வந்து இருக்கும். இதுக்கு வந்து தான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஹோப்பனோமோ ப்ரேயர் எடுக்கணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நான் சரி நான் அவங்கள நினச்சிட்டு ஓகே நானும் உன்னை நேசிக்கிறேன், நீயும் என்னை நேசிக்கிறேன், ஓகே நானும் உன்னை மன்னிச்சிட்டேன், நீனும் உன்னை மன்னிச்சிட்ட, மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு, நன்றி, அப்புறம் இப்படி நீங்கள் சொல்லிவிட்டு இந்த கர்மாவை வந்து நம்ம இதோட வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பல அதாவது இந்த கோர் அதாவது ரிலீஸ் பண்ணவே முடியாத சில கர்மாஸ், கோர் கர்மாஸ் கான்ட்ராக்ட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுவும் வந்து இந்த ஹோப்பனோமோ ப்ரேயரில் வந்து அப்படியே வந்து நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுறலாம், சரிங்களா? இந்த மாதிரி இதை வந்து நீங்கள் வந்து ஒரு 21 டேஸ் தொடர்ந்து நீங்கள் பண்ணினீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். கார்ட் கட்டிங் வந்து நீங்கள் பண்ணலாம். கார்ட் கட்டிங்கிற போது உடனே வந்து ரிலேஷன்ஷிப் கட் ஆகும்னு மட்டும் நினைக்காதீங்க. இது வந்து எனர்ஜி வைஸ் தான் வந்து கட் ஆகும், சரிங்களா? அதுமாதிரி இந்த அவங்க வலி ரொம்ப கொடுத்து உங்களால் தாங்க முடியலன்னா எழுதி வச்சு எரிங்க, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட்ஸ். இந்த ரெண்டு மெத்தட்ஸும் வந்து நான் வந்து அதிகப்படியாக நான் வந்து செஞ்சுருக்கேன், சரிங்களா? அதனால் நான் அது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் அந்த மெத்தட்ஸ். அப்புறம் அடுத்தது நாங்கள் பார்த்தீங்கன்னா ட்வின் ஃப்ளேம் கான்ட்ராக்ட். இப்போ ட்வின் ஃப்ளேம் கான்ட்ராக்ட் வந்து எப்படியான கான்ட்ராக்டு? அப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கே தெரியும், ஒரு ஆத்மா ரெண்டாக வந்து பிரிஞ்சு வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது என்ன பண்ணியிருக்குன்னா வழி வழியாக வந்துக்கிட்டே இருக்கும். அது என்ன ஒப்பந்தம் போட்டுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புவிக்கு வந்தபோது நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பலதரப்பட்ட ப்ராசஸ் வந்து நடத்துறதுக்கான ஒப்பந்தங்கள் போட்டுட்டு வந்திருப்பாங்க, சரிங்களா? அது எந்த மாதிரி போட்டிருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த புவியியல் பார்த்த உடனே, சரிங்களா, நம்ம எப்போ வந்து இந்த பூமிக்கு வந்து நம்ம வந்து மீட் பண்ணுறோமோ அப்போ வந்து நான் உன் காயங்களை வெளியில் எடுப்பேன், நான் உன் கார்மிக்கே நான் வந்து வெளியே எடுப்பேன், வெளியே கொண்டு வந்து அதை வந்து குணப்படுத்தி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து டிவைன் லவ்வை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கான்ட்ராக்ட் போட்டு வந்திருப்பாங்க, சரிங்களா? ஊன்ஸை நான் வந்து வெளியே எடுப்பேன், ஊன்ஸை வெளியே எடுத்து கார்மிக்ஸ் எல்லாமே நான் வந்து வெளியே எடுத்து நான் வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம டிவைன் லவ்வை அனுபவிப்போம்னு சொல்லிட்டு இந்த கான்ட்ராக்ட் வந்து இவங்க போட்டுட்டு வந்து வந்திருப்பாங்க. ஸோ வந்து அப்போ என்ன பண்ணுவாங்க, வந்த உடனே இவங்க வந்து என்ன பண்ணணும், பார்த்த உடனே இவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். இவங்களுக்கு வந்து இவங்க சந்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலே எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு அனுபவம் வந்து இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த வார்த்தையே வந்து இப்போ நானாக வந்து ட்வின் ஃப்ளேம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து கேள்விப்பட்டது கூட கிடையாது. ஆனால் இந்த ஜேர்னிக்குள்ளே என்ட்ரு ஆகும் போது தான் எங்கேயோ இருந்து சுற்றி சுற்றி எப்படியோ வந்து தெரிய ஆரம்பிச்சிருச்சு, சரிங்களா? ஸோ வந்து என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்னா வந்து மிரர் பண்ணுவாங்க. ஏன்னா நம்மளுடைய ஆத்மாவுடைய பிரதிபலிப்பு தானே அவங்க. ஸோ அப்போ மிரர் பண்ணும்போது என்னென்னா, நம்மளுக்கு என்னென்ன உள் காயங்கள் இருக்குது, பயம் இருக்குதா, ஏதாவது கார்மிக் பேட்டர்ன்ஸ் இருக்கா, எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து வெளியே எடுத்து அதை வந்து வெளியே எடுத்து உங்களுக்கு வந்து காட்டிட்டு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா கிளென்ஸ் பண்ணுவாங்க. அதாவது முந்தைய பிறவி உடைய கர்மா ஏதாவது இருந்ததுன்னா அதை தூக்கி எறிகிறதுக்காண்டி வந்து தூக்கி எறிகிறதுக்காண்டி இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுடைய இரட்டைச்சுடர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா அவேக்னிங் ஆகுறதுக்கு இவங்க வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இதாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த உறவு வழியாக இவங்க வந்து ஸ்பிரிச்சுவல் அவேக்னிங் அப்படிங்கிறதா ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கும். ஸோ அதனால் இவங்க வந்து அந்த அவேக்னிங்க்கு வந்து இவங்க ஈஸியாக நடக்கும் இவங்க சந்திச்சதுக்கப்புறம். அப்போ குண்டலினி ரைஸ் ஆகுறது அப்படின்னு சொன்னால் இவங்க பார்த்தாலே வந்து குண்டலினி அவேக்னிங் ஆகும் உங்களுக்கு, சரிங்களா? அந்த அந்த கண்ணிலே வந்து நிறைய விதமான எனர்ஜிஸ் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆகும். இப்படி பலதரப்பட்ட ஹை ஃப்ரீக்குவென்சிக்கு வந்து இவங்க வந்து தயார்படுத்துவாங்க. ஸோ இவங்க குண்டலினி ரேஸ் பண்ணுறதுக்கு வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்களுக்கு வந்து யூனியன் நடக்கிறதுக்கு வந்து இவங்க வந்து இது பண்ணிக்கிட்டு அந்த யூனியன் ஆனதுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து ஹியூமனிட்டிக்கு வந்து இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு மிஷன் ஒர்க் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் இவங்க இது எல்லாமே இவங்க வந்து கடந்து தான் வரணும். கடந்து வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்குடைய மிஷன்ஸ் ஒர்க்கை வந்து இவங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டினியூ பண்ணலாம், இல்லை தனித்தனியாக பண்ணுறவங்க அது ஒவ்வொருத்தவங்களும் ஆன்மாவை வந்து பொறுத்து. அப்புறம் நிறைய ஹையர் சக்ராஸ் வந்து இவங்க ஆக்டிவேட் பண்ணுவாங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு, சரிங்களா? ஸோ வந்து இப்போ என்னென்ன ஸ்டேஜஸ் வந்து பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபஸ்ட் எடுத்தோன்னே ரெக்கக்னைஸ் பண்ணிடுவாங்க, இவங்க ஏதோ ஒன்று இருக்குது நம்மளுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவேக்னிங் ஆவாங்க. அவேக்னிங் ஆனோடனே தான் அதுக்கப்புறம் தான் என்ன நடக்கும்னா ஈகோ கிளாஷ் நடக்கும், கார்மிக் பேகேஜ் எல்லாமே ரிலீஸ் பண்ணுறதுக்கான அந்த ப்ராசஸ் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ வந்து என்ன பண்ணுவாங்க, இது வந்து எவ்வளோ பெயினாக இருக்கும் உங்களுக்கு. பெயினாக இருந்தோடனே ஓடுவாங்க. ஒருத்தவங்க ஓடினாங்கன்னா இல்லை இல்லை நம்ம இதுக்காண்டி தான் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க துரத்தி பிடிப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இன்னொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, ஓ நீ என்கிட்ட என்னைய கஷ்டப்படுத்திட்டு இருக்கியா, அவங்களுக்கு அம்மா ஸ்டார்டிங் அப்படி தான் நடக்கும், என்னைய என்ன கஷ்டப்படுத்திருக்கியா, இரு உன்னோட கர்மா உன்னோட இதெல்லாம் வந்து நான் வெளியெடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியெடுப்பாங்க. அப்புறம் அது பெயினாக இருக்கும், இவங்க ஓடுவாங்க, இல்லை நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க துரத்துவாங்க. இப்படியே நடந்துட்டு இருக்கும் ஸ்டார்டிங். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. நீ எங்கே போனாலும் நான் வந்து விட மாட்டேன், நான் இதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன், உன்னுடைய வூண்ட்ஸ் வெளியே எடுக்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன், உன்னை ட்ரிகர் பண்ண தான் நான் வந்து வந்திருக்கேன், உனக்கு வந்து என்ன சொல்கிறது ட்ரிகர் பண்ணிவிட்டு அதை எடுத்து நான் வந்து ஹீல் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ரன்னர் சேசர் நடந்துகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஹீலும் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களே வந்து ஊண்டையும் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் என்ன இது இருக்குது ஹீலும் பண்ணி விடுவாங்க, சரிங்களா? அப்போ ஹீல் பண்ணிவிட்டு அப்புறம் இன்னர் சைல்டு ஹீல் பண்ணுறதுக்கெலாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து எல்லா என்னென்ன வூண்ட்ஸ் இருக்குது என்னென்ன இருக்குதுன்னு பார்த்து எடுத்து ஹீல் பண்ணிக்குவாங்க. அப்புறம் தான் ரெண்டு பேருக்கு வந்து யூனியன் நடக்கும். யூனியன் நடந்தோடனே தான் உங்களுக்கு வந்து அந்த மிஷின்ஸ் ஒர்க்கை வந்து இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ சரி ஓகே, அப்போ ட்வின் ஃப்ளேம் கான்ட்ராக்டுக்கும் சோல்மேட் கான்ட்ராக்டுக்கும் என்ன டிஃப்ரென்சஸ் அப்படின்னு கேட்டால், ட்வின் ஃப்ளேம் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, சரிங்களா? ஜாலியாக சாஃப்டாக நல்லா அன்பாக மென்மையாக அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். பட் ட்வின் ஃப்ளேமுங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளை டோட்டலாகவே சிதைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் புதுசாக கட்டுவாங்க, சரிங்களா? அப்போ எப்படி இருக்கும்? ரொம்ப கடினமாக இருக்கும். பட் வந்து நிறைய ஆழ்ந்த மாற்றங்கள் நிறைய வந்து நம்மளுக்கு கிடைக்கும், சரிங்களா? கஷ்டமாக இருந்தாலும் என்ன கிடைக்கும்? ஆழ்ந்த மாற்றங்கள் வந்து கிடைக்கும். ஸோ இவங்களுடைய கான்ட்ராக்டை வந்து சரி மாற்ற முடியுமா அப்படின்னா, முடியாது. இவங்களோட கான்ட்ராக்டை வந்து மாற்றவே முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஆன்மாவினுடைய மிகப்பெரிய திட்டம். ஸோ வந்து யூனியன் வந்து தாமதமாகலாம் உங்களுக்கு, சரிங்களா? லேட் பண்ணலாம், அவங்க ஸ்லோவாக வந்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. பட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வலி வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். அந்த ஸ்டார்டிங் இருந்த அந்த பெயின் அதெல்லாம் வந்து போயிட்டு கொஞ்சம் லைட்டாகும். லைட்டாகி ஆகி அவங்க படிப்படியாக அவங்க ஸ்லிப், ஏன்னா குண்டலினி ப்ராசஸ்ங்கிறது ஸ்லோவாக தான் நடக்கும். ஸோ இவங்க ஸ்லோவாக பண்ணும். இது எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா, அதான் செல்ஃப் லவ். அது நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன். செல்ஃப் லவ் பண்ணலாம், உங்களுடைய ஷேடோ ஒர்க் பண்ணலாம், அப்புறம் மந்த்ரா மெடிடேஷன்ஸ் பண்ணலாம், ஹார்ட் சக்ராஸ் ஹீல் பண்ணலாம். இப்படி பலவிதமான மெத்தட்ஸ் வச்சு நீங்கள், அது நான் ஒன்று ஒன்றா சொல்லியிருக்கேன், அது பழைய இதுலலாம் இருக்குது நான். ஸோ வந்து இப்போ ட்வின் ஃப்ளேம் கான்ட்ராக்ட் என்னன்னா, தனக்குத்தானே வந்து போடுற மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு ஒப்பந்தம், சரிங்களா? ஆனால் இது மிக உயர்ந்த ஒப்பந்தமாக இருக்கும் இவங்களுக்கு. ஸோ வந்து இதை வந்து மாற்றவே முடியாது. உன்னை வந்து உச்சத்துக்கு நான் வந்து ஆன்மீக நிலைக்கு நான் உன்னை அழைத்து செல்லாமல் விடையே மாட்டேன்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக பார்க்காம ஜாலியாக பார்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா வலியோடையே அழுது அழுது ஸ்டார்டிங் பயங்கர பெயினாக இருக்கும். அப்புறம் போக போக அதில் வந்து கொஞ்சம் நல்லா, அதனால தான் கொஞ்சம் வந்து சீரியஸ்னஸ் இல்லாமல் இதை வந்து பார்த்தா தான் வந்து இதில் வந்து தப்பிக்க முடியும். ரொம்ப டிப்ரெஷனுக்குள்ளேயே போய் கிடந்துட்டோம்னா எந்திக்கவே முடியாது. அதையும் நல்லா யோசித்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த கர்மாவை ரிலீஸ் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட்ஸ் ஏதாவது பண்ணுங்கள். நான் ரொம்ப செஞ்சது வந்து எனக்கான இது பார்த்தீங்கன்னா கார்ட் கட்டிங் பண்ணியிருக்கேன் நிறையா. அப்புறம் வந்து எழுதி எரிச்சி கொளுத்தி போடுறது மிகப்பெரிய வேலையெல்லாம் பார்த்துருக்கேன் நான். ஸோ அந்த உங்களுக்கு என்ன மெத்தட், 5 மெத்தட்ஸ் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு என்ன மெத்தட்ஸ் அது சூட்டாக இருக்குமோ அந்த மெத்தட்ஸ் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னொன்று கேட்டிருந்தாங்க, அதாவது குடும்பத்தை வந்து இது பாதிப்புனா இல்லை இல்லை, குடும்பத்தை வளர்ப்பீங்க நீங்கள், அது வந்து உங்களுக்கு தான் தெரியும். இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு தாய் வந்து படிச்சிருக்கா, இல்லை வந்து யாராவது படித்தவங்க வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, ஏன்னா அவங்க குழந்தைகளை வந்து அவங்க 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 அதே மாதிரி படிக்க வைப்பாங்க, அதுக்கு மேலேயும் வந்து படிக்க வைப்பாங்கங்கிறதுக்காண்டி தான் பெற்றோர் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால தான் அப்படி வழி வழியாக படிங்க படிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஞான கல்வி படிக்கிறோம், சரிங்களா? அப்போ இது எப்பேற்பட்ட கல்வியை படிக்கிறோம் நம்ம. அந்த கல்வி படித்த நம்ம குடும்பத்தை வளர்ப்போமா வளர்க்காம போவோமா சொல்லுங்கள்? அதெல்லாம் மற்றவங்க சொல்கிறாங்கன்னா கேட்காதீங்க. உங்களுக்கு போக போக எல்லாமே தெரிய வரும். நீங்கள் எவ்வளோ பெரிய வேலை வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இதுக்கு வந்து எப்படின்னா, நீங்கள் உங்களுக்குள்ளே தேடி நான் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து நீங்கள் கண்டுபிடிங்க.
கண்டுபிடிக்கும் போது உங்கள் ஆத்மாவினுடைய பலம் வந்து உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கீங்கன்னு தெரியும், எவ்வளோ ஹீலிங் மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும், எவ்வளோ மற்றவங்களுக்கு எவ்வளோத்துக்கு உதவி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ அதெல்லாம் தெரிய தெரிய தான் உங்களுக்கு நீங்கள் அந்த கில்ட் ஃபீல் வந்து உங்களுக்கு இருக்கவே இருக்காது. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து இதை பற்றியான புரிதல் வந்து நிறையா வந்து வரும். ஸோ அவங்க எப்படி சொல்கிற அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது, அதெல்லாம் யோசிக்கவே கூடாது. நீங்கள் உங்கள் உள் இதில் நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா போக போக அவ்வளோ ஒரு அபரிவிதமான வளர்ச்சி வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். Thank you.